Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில் இருக்க Burger king மற்றும் கேஎஃப்சி இந்த ரெண்டு கடைக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம பர்கர் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம், எந்த பிராண்ட் பர்கர் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Burger king. So ரெண்டு பர்கர் அண்ட் லார்ஜ் கோக் வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குது இப்போ டேஸ்ட் பண்ணலாம். பேக்கெட் ஆஸ் யூஷுவல் நம்ம பிரியாணி கட்டி கொடுக்குற மாதிரி தான் பேக்கெட் தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ஷாக்கு தான். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பன்னு, அப்புறம் முட்டைக்கோஸு, மைனோஸ், அப்புறம் ஏதோ வடை நல்லா தட்டி வச்ச மாதிரி, பருப்பு வடை தட்டி வச்ச மாதிரி அது ஒன்று இருந்தது. பெருசாக அட்ராக்ஷன் மாதிரி இருந்ததா இல்லை, ஓரளவுக்கு ஓகே தான். மேலே எள்ளெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது உள்ள ஒரு சின்னதாக ஒரு தக்காளி. First bite. So first bite எடுக்கும்போது பார்த்திங்கன்னா, எப்போவுமே பர்கராக இருக்கட்டும் சிக்கனாக இருக்கட்டும், அது ஒரு ஃபஸ்ட்டு பைட் வந்து செம்மையாக இருக்கணும். பட் அந்த ஃபீல் கொடுக்கல. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக, மைனஸ் இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும் போல், அந்த மாதிரி தான். ஆனால் பன்னு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சிக்கன், அது உள்ளே இருக்கிற சிக்கன் வந்து ஏதோ நம்மளுக்கு அந்த பருப்பு வடை மாதிரியே ஃபீல் ஆச்சு. அது ரொம்ப சாஃப்டாக கிரிப்ஸ் கிரிப்ஸியாக இல்லை. எப்போவுமே வந்து மொற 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 மொறன்னு இருக்கணும். அந்த ஃபீல் இருந்தால் சும்மா பர்கர் ஒரு அளவுக்கு அப்படியே கடித்து சாப்பிடும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ஒரு பர்கர் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து நம்ம கேஎஃப்சி பர்கரை சாப்பிட்லாம். சேம் ஆஸ் யூஷுவல் ஒரு பர்கர் வாங்கின்னு வந்துட்டோம். அண்டு கூட நம்ம கூட சில திங்ஸ் எல்லாம் வேணும் இல்லையா, அதனால் வாங்கியிருக்கோம். அண்ட் இங்கே வந்து பார்க்கும்போது பேக்கிங் அல்டிமேட். கேஎஃப்சினாவே கேஎஃப்சி தானே, அந்த மாதிரி இவங்க தனியாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு பெரும்பாடாச்சு. கையில் ஒரு கையில் ஒரு ஃபோனு, அதுக்கப்புறம் அது ஓப்பன் பண்ணி பார்த்தா சேம் அதே தான், ப்ரெட்டு, கோஸு, சிக்கனு. பட் இதில் வந்து ஹைலைட் என்னென்னா, சிக்கன் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ரவுண்டாக இல்லாமல் அவங்களுக்கு அந்த சிக்கனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஷேப்பு. ஸோ அது ஃபஸ்ட்டு பைட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மொறு மொறுன்னு இருந்தது, கடித்து அப்படி இழுத்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ அது கடித்து வரும்போது மைனஸ் எல்லாம் வெளியே வர்றது செம்மையாக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, கிறிஸ்பியாக இருந்தது, அதுதான் மெயினு. ஸோ என்னை பொறுத்தவரையும் இந்த ரெண்டு டிஷ்ஷில் வந்து எனக்கு பிடிச்சது கேஎஃப்சி தான். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் செகண்ட் கேஎஃப்சி சாப்பிடும்போது அது பயங்கர ஒரு டேஸ்ட், நல்ல ஒரு வேல்யூபிளாக இருந்துச்சு. நீங்கள் இதுக்கு முன்னே ஏதாவது பர்கர், எந்த பர்கர் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான டேஸ்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த வீடியோ பொறுத்தவரை Kfc burger நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. So thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்கர் பிடிக்குமா பிடிக்காதா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை ஷேர் பண்ணுங்கள், அப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Cinetimesbabu. Bye bye and see you next week guys. Thank.